வணக்கம். இது தேர்தல் திருவிழா. நாடாளுமன்ற தேர்தல் தேதி விரைவில் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில தமிழ்நாட்டோட அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பா மாறிக்கிட்டே வருது. அரசியல் ரீதியான விமர்சனங்கள் ஒருபுறம், பரப்புரை அப்படின்னு தமிழ்நாட்டில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளை இந்த தேர்தல் திருவிழா நிகழ்ச்சிகளை இப்போ பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் 400 இடங்கள்ல திமுக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும்னு முன்னாள் அமைச்சர் பொன்முடி உறுதியா சொல்லியிருக்காரு. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்ததும் நிச்சயம் மோடி சிறைக்கு செல்வார் அப்படின்னு திமுக எம்பி ஆ ராசா எச்சரிச்சிருக்காரு. இதே போல சிறுபான்மையின மக்களை பாதிக்கும் CAA சட்டத்தை அதிமுக ஆதரிச்சதை புள்ளி விபரங்களோடு அம்பலப்படுத்தி இருக்காரு மற்றொரு திமுக எம்பி திருச்சி சிவா.
தளபதி அவர்கள்தான் இந்த இந்தியா கூட்டணி உருவாவதற்கே காரணமாக இருந்தவர். ஆக இந்த இந்தியா கூட்டணி இங்கே 40 மட்டுமல்ல, இந்தியாவிலேயே 400 இடங்களை பெற்று ஆட்சி அமைக்கிற காலம் வெகு தூரத்தில் இல்லை.
6500 கோடி ரூபாய் எலக்டோரல் பாண்ட் தேர்தலுக்காக வசூலித்த பணம். அந்த பணம் எங்கிருந்தது என்று கேட்டால் அதானி கொடுத்திருக்காரு, எல்லாரும் கொடுத்திருக்காங்க. நான் கேட்கிறேன், நீ ஊழலே செய்யவில்லை என்றால் உன்னுடைய ஆட்சிக்கு அதானியும் மற்றவர்களும் 6500 கோடி ரூபாய் ரகசியமாய் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த நிறுவனங்களுக்கு நீ என்னென்ன அனுகூலம் செய்தாய்? இன்னைக்கு சொல்றேன், ஆட்சி மாறினால் அவர் சொல்றாரு, மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் திமுக இருக்காது. நான் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று 40 நாடாளுமன்றம் வெற்றி பெற்று மத்தியிலே ஒன்றிய அரசை மாற்றினால் மோடி ஜெயிலுக்கு போவார். Mister Modi, you will be prosecuted. எதுக்கு பணம் வாங்கின? 6500 கூட வாங்கின பணம் எதற்காக? அந்த நிறுவனங்களுக்கு சென்ன கைமாறு என்ன? சும்மா கொடுத்துருவானா? ஏன் ரகசியமா வாங்கின?
இந்த 124 வாக்குகளில் அன்றைக்கு அதிமுகவின் 13 வாக்குகளும் இருந்தன. அந்த 13ஐ 124 இருந்து கழித்தால் 111. அந்த 13ஐ நம்மோடு கூட்டியிருந்தால் 112. ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருப்போம். ஒரு பெரிய சட்ட திருத்தத்தை பாழ்படுத்திய கட்சி அதிமுக. இஸ்லாமியர்களை வஞ்சித்த கட்சி அதிமுக. இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை கிடைக்காமல் கெடுத்த கட்சி அதிமுக. மன்னிக்க கூடாத ஒரு கட்சி. நான் யாரையும் நிந்தித்து பேசுவதில்லை, ஆனால் வேதனையோடு பேசுகிறேன். அழுகிறார்களே இலங்கை தமிழர்கள், அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய குடியுரிமை தடுத்தவர்கள் இவர்கள். ஆனால் பேசுகிறார்கள், நாங்கள் அவர்களுக்கு ஆதரவாக எல்லாம் இல்லை என்று. யாரிடம் ஏமாற்றுகிறீர்கள்? ஆதாரங்கள் இருக்கின்றன.
நெப்போலியனை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே தோற்கடிக்க முடியாதுன்னாங்க. வாட்டர்லூ போரில் நெப்போலியன் தோற்கடிக்கப்பட்டான். தமிழ்நாடு தாங்க மோடிக்கு வாட்டர்லூ. தமிழ்நாடு தான் மோடி தோற்க போகிற இடம். தமிழ்நாடு தான் மோடியை வீட்டிற்கு அனுப்ப போகிற இடம். தமிழ்நாட்டில் வந்து இவங்க கூட சேர அரசியல் அனாதைகள் அதிமுகவும் பாஜகவும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் இன்றைக்கு அதிமுக ஒரு அரசியல் அனாதை, பாஜக ஒரு அரசியல் அனாதை. ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழர்களுக்கு நீங்கள் செய்த துரோகங்கள், தமிழ்நாட்டிற்கு நீங்கள் செய்த வஞ்சகங்கள். 2 தடவை ஒரு வாரத்தில் மோடி இங்கே வர்ற, அப்படி அங்கே தென் மாவட்டங்கள்லையும் வட மாவட்டங்கள்லையும் அவ்வளோ வெள்ளம் வந்து மக்கள் தத்தளிச்சாங்களே, ஏன் வந்து பார்த்துருக்கலாம்ல? எலெக்ஷன் வந்தால் தான் வருவீங்க. ஆனால் குஜராத்தில் வெள்ளம் வந்தால் ஓடி போய் பார்ப்பீங்க. இங்கே குஜராத்துக்கு மட்டும் பிரதமராக இருந்தால் இருந்துக்கோங்க. ஆனால் ஏன் இந்திய பிரதமர் நீங்கள் சொல்லிக்கிறீங்க?
தமிழ்நாடே இல்லாம அழிக்கணுன்றதான் மோடியோட திட்டம். இதுதான் மோடியோட திட்டம். தமிழ்நாட்டுக்கு எந்த உதவியும் செய்யக்கூடாது, எந்த திட்டத்திற்கும் ஒரு பைசா கூட கொடுக்கக்கூடாது. நீங்க ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா எவ்வளவு சிட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னா சென்னையில் மெட்ரோ ரயில் திட்டம், மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு 50% கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கணும், 50% சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கணும். பாதி வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ அவங்க தர வேண்டியது வந்து 63,000 கோடி ரூபாய் கொடுக்கணும். ஒரு பைசா தரல, ஒரு பைசா கொடுக்கல மோடி. ஆனா பேசும்போது பிரமாம தமிழை பத்தியும் வள்ளுவனை பத்தியும் பாரதியாரை பத்தியும் பேசிடுறாரு.
திராவிடம்னா என்னன்னு கேட்பவங்க எல்லாம் ஒரு முறை கலைஞர் நினைவிடத்தை போய் பாருங்க அப்படின்னு நடிகர் வடிவேலு சொல்லியிருக்காரு. அது கலைஞர் சமாதி அல்ல, சன்னதி அப்படின்னு தெரிவித்த வடிவேலு, இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி படத்தை வெளியிட பல தடைகள் வந்தபோது கலைஞர் தலையிட்டு படம் வெளியாக உதவியதை கூறி நெகிழ்ச்சியோட சொன்னார்.
ஐயாவுடைய மணிமண்டபத்துக்கு போகிறதுக்கு முன்னால் சொன்னேன், அண்ணே அங்கே போயிட்டு நான் இங்கே வரவான்னு கேட்டேன். வாண்ணே, நீ பாட்டுக்கு வா, அங்கே வா, அங்கே ஆள் போட்டிருக்கேன், நீ போ, உள்ளே போயிட்டு பந்தோசு நிறையா கொடுத்தாங்க. உள்ளே போனேன், கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல. உள்ளே போகிறேங்க, அது சமாதி இல்லைங்க, அது சந்நிதி. திமுக தொண்டன் ஒவ்வொருத்தனுக்கும் அது வந்து ஒரு குலதெய்வ கோயில். அது அது மணிமண்டபம் இல்லை, மணிமகுடம் கலந்த மணிமண்டபம் அது. திராவிடம்னா என்னன்னு கேட்குறவங்களுக்கு பூரா ஒரே ஒரு உள்ள போய் சுற்றி பார்க்கணும். கலைஞருடைய மணிமண்டபம் இருக்க அந்த சன்னதியை சுற்றி பார்த்தா தெரியும். உள்ளே போனால் என்ன ரயிலெல்லாம் போகுது வண்டி, உள்ள உள்ள காட்சிகளை பார்த்தா இந்த 6ஆம் தேதியிலேருந்து மக்கள்லாம் ஃப்ரீயாக பார்க்கலாமா அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மூச்சு நின்று போச்சு எனக்கு. அவர் வரலாறை பூரா அதில்குள்ளே அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். தமிழக முதலமைச்சர் அடரடரடரா, கண்கொள்ளா காட்சி. அதை பார்க்கறதுக்கு 2 கண்ணுக்கு பத்தாதுங்க, ஒரு மனிதனுக்கு 1000 கண்ணு தேவைப்படும். அவ்வளோ அழகாக இருக்குங்க.
இது வரலாற்றில் இப்படி வந்து ஐயாவுக்கு மணிமண்டபத்தை, கலைஞர் ஐயாவுக்கு மணிமண்டபத்தை கட்டுறதுக்கு யாருனாலையுமே முடியாதுங்க. யாருக்கும் இந்த வரலாறு கிடையாது. இது எங்கள் ஆத்தா சத்தியமாக உண்மைங்க. அவ்வளோ அருமையாக பிரமாதமாக அதை பண்ணி அவர் பட்ட கஷ்டம், அவர் அண்ணாவை நேசித்தது, அந்த சுவாசம், திருவள்ளுவர் நேசித்த சுவாசம், அந்த காற்று, அவர் பட்ட உழைப்புடைய அந்த அந்த வலிமை, அந்த எளிமை, அந்த திறமை அவ்வளவும் இருக்குங்க. ஒரு தடவை 23ஆம் புலிகேசிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ண முடியலை. அப்போ கலைஞர் ஐயாட்ட போய் ஃபோன் பண்ணி கேட்குறேன், ஐயா சண்முகநாதன்ட்ட ஃபோன் பண்ணி ஐயா அப்பாட்ட பேசணும் அப்படின்னு ஐயாட்ட அப்படின்னா பேசுகிறா என்ன கொடுத்துட்டார். உடனே ஃபோன் போட்டால் உடனே எடுப்பார். எடுத்து அவர்கிட்ட சொன்னேன், ஐயா உங்களை வந்து பார்க்கணும் தலைவரே அப்படின்னேன். என்னடா வடிவேலு, என்ன பிரச்சனை, எதுவும் பிரச்சனையா அப்படின்னார். ஒன்றும் இல்லை, அந்த புலிகேசி படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க, ராஜா குதிரையில் போகக்கூடாதுங்கிறாங்க, அது ஏதோ புழுக்கிராசில் ஏதோ பஞ்சாயத்தான், ராஜா குதிரையில் போகாமல் குவாலிஸ்ல ஆடா போவார், தலைவர் தெரியாமல் இல்லை, உங்களுக்கு தெரியுமே, தெரியும் தெரியும், வா இங்கே அப்படின்னார். உடனே அந்த படத்துடைய தயாரிப்பாளரை கூட்டிகிட்டு அவர் என்கிட்ட சொல்கிறார், தயாரிப்பாளர் 23ஆம் புலிகேசி படத்துடைய தயாரிப்பாளர் என்கிட்ட சொல்கிறார். நான் போனேன், 7 நிமிஷம் தான் டைம் கொடுத்தார். 22 நிமிஷம் அவர் இதுக்காண்டி பேசுகிறாரு. சமூகநாதா அந்த ராஜாவுக்கு போடியா அப்படின்னாரு. நம்ம ஆர் ராசாவுக்கு போட சொன்னார். அவர் போட்டவுடனே, ஏயோ ராஜா குதிரையில் போகக்கூடாங்கிறாங்களாம் இல்லையா, அது என்னன்னு பார்த்து உடனே அது போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியா குதிரையிலன்னாரு. நீ ராஜா தானே அவரை கலாய்க்கிறார். வச்சுட்டு அதுக்கப்புறமா சொல்கிறார், இப்படி தான்யா ஓ எம்ஜிஆர் அப்படின்னாரு. என்னைய சின்ன வகுத்த கலைக்கிச்சு எனக்கு. ஓ எம்ஜிஆரா, ஓ எம்ஜிஆர் படத்தை அந்த காஞ்சி தலைவர் எழுதுனப்ப இப்படி தான்யா புலிகேசியில் ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு, அப்போ கூட அதில் புலிகேசி மன்னனாக வருவார் எம்ஜிஆர், அதை என்னால் பண்ண முடியலை, அப்புறம் அதை தூக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த மேட்ரு கண்டிப்பாக அந்த படம் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தைரியம் கொடுத்து ஒரு வாரத்தில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சது 23ஆம் புலிகேசி. இம்சையரசன் 23ஆம் புலிகேசியை ரிலீஸ் பண்ண வச்சது ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் பண்ணலைன்னா அது மார்ச்சரிக்கு போயிருக்கும், அது நேராக பிறவேரைக்கு தான் போயிருக்கான். அவர்னால தான் அந்த படம் வெளியே வந்துச்சு, வெற்றி பெற்றுச்சு.
மத்தியில பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கவே அமைக்காது அப்படின்னு உறுதியா சொல்லியிருக்காரு அமைச்சர் துரைமுருகன். திமுக அழிஞ்சு போகும்னு பிரதமர் மோடி சொன்னதை கண்டிச்ச அவரு, திமுகவுக்கு வயது என்ன தெரியுமா, திமுக வரலாறு தெரியுமா அப்படின்னு அடுக்கடுக்கா கேள்வி எழுப்பியிருக்காரு.
எதிர்க்கட்சிகளை ஒன்றுபடுத்த வேண்டும் என்று தளபதி அவர்கள் ஒரு திட்டத்தை வகுத்தார்கள்.
அந்த திட்டத்தின் அடிப்படையிலே வகுக்கப்பட்டதுதான் இந்தியா என்கின்ற கூட்டணி. இந்த கூட்டணி கபகபம் என்று பலர் சேர்ந்தார்கள். பிறகு ஒவ்வொருவராக விலகுகிறார்கள். இது பிடித்த மண் பிள்ளையாரை போல் கரைந்து விடும் என்று நினைத்தார்கள். ஆனால் நினைத்தபடி இல்லை. இன்றைக்கு வடபுலத்திலே இருக்கிற மாநிலங்களில் இந்த அணி பலம் பொருந்தியதாக இருக்கிறது. எனவே வடநாட்டிலே BJP-க்கு பெரிய ஆதரவு கிடைக்காது என்பது நீங்கள் எல்லா பத்திரிகைகளிலும் எல்லா ஊடகங்களிலும் பார்த்தால் தெரியும். எந்த ஊடகமும் BJP-க்கு சப்போர்ட்டாக இல்லை. அதனால்தான் பிரதமர் அவர்களே அங்கே விட்டுவிட்டு இங்கே ஏதாவது சில மீன்களை பிடிக்க முடியுமா என்று வாரத்துக்கு ஒரு தரம் வந்து போகின்றார். ஒரு வாக்குறுதியை தருகிறேன், நிச்சயமாக உறுதியாக மத்தியில் BJP ஆட்சிக்கு வராது. நான் இப்படியெல்லாம் பேசக்கூடியவன் அல்ல, ஆனால் இது உறுதி என்பதற்காக பிரதமர் அவர்களே, அவர் வாயிலிருந்து அவர் இன்னும் தேர்தலுக்கு பிறகு இந்த திமுக இருக்காது என்று. பெரியவர் அவர்களே, இந்த வரலாறு தெரியுமா உங்களுக்கு? இந்த திமுகவுக்கு வயசு என்ன தெரியுமா? 100 ஆண்டுகளுக்கு மேலே இருந்திருக்கிறார். இந்த தியாகத்தை செய்தவர்கள் எவ்வளவு பேர் தெரியுமா? தியாகத்திலே அண்ணா சொன்னார், இது தியாகத்திலே புழுத்த புழு, இதை வேறொரு பாஷாணத்திலே புழுத்த புழு, வேறொரு பாஷாணம் இதை கொல்லாதுன்னு சொன்னார் அண்ணா.
பிரதமர் மோடி வருகையால தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எந்த பலனும் கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காரு அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். திராவிட மண்ணான தமிழ்நாட்டில் வடக்குல உதயமான கட்சிகளுக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு ஜெயக்குமார். இப்ப பார்க்கலாம்.
இந்த மண் பொறுத்தவரை திராவிட மண், இந்த மண் பொறுத்தவரையில் திராவிட மண். ஏன்னா திராவிட மண் என்னும்போது கண்டிப்பாக வந்து வடக்கே இருக்கிற கட்சிகளுக்கு வந்து எந்த விதத்தில் வந்து ஆட்சி அமைக்கின்ற அளவுக்கு வாய்ப்பு கிடைக்காது. அதனால் காங்கிரஸுக்கும் வந்து அவங்களுக்கு ஒரு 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 கணிசமாக ஓட்டு இருக்கும், ஆனால் ஆட்சி அமைக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாடு ஏற்றுக்கல. அதே போல் தான் BJP பொறுத்தவரை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4% ஒரு 1% ஏறுவாங்க, இல்லை 1% கீழே போவாங்க, புரியுதுங்களா? அதனால் அப்படி தான் வந்து இருக்கும் ஒழிய அதனால் வந்து எந்தவித தாக்கமும் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் மோடி வருகையோ இல்லை வேறு யாராவது அடிக்கடி வந்தாலும் கூட அதனால் நான் சொல்ல வர்றது என்னன்னா, அது வீணான ஒரு முயற்சி தான். அதனால் ஒரு பலனை வந்து BJPக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்க போகிறது கிடையாது.
தமிழ்நாட்டில் பாஜக தோல்வியடைய செய்வது மட்டுமல்ல, டெபாசிட் கூட கிடைக்காம செய்வதே இலக்கு அப்படின்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. பாஜக எல்லா கதவையும் திறந்து வச்சாலும் கூட்டணிக்கு போக யாருமே விரும்பலன்னு விமர்சனம் செஞ்ச அவரு திமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் அப்படின்னு நம்பிக்கை சொல்லியிருக்காரு.
பாஜக தோல்வி அடைவது மட்டுமே எங்களுக்கு வெற்றியாக நாங்கள் கருதலை. பாஜகவை தமிழ்நாட்டில் டெபாசிட் எடுக்க வைக்கப்பதுதான் உண்மையான வெற்றி என்கிற முறையில் நாங்களும் மதசார்பற்ற முற்போக்கு கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தோழமை கட்சிகள் இணைந்து தமிழ்நாட்டில் பணியாற்றுவோம். அதே மாதிரி இந்த கட்சிகளுக்குள்ள பேச்சுவார்த்தையும் நடந்துக்கிட்டு இருக்கு. முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் சில கட்சிகளோடு உடன்பாடு ஏற்பட்டிருக்கு. அடுத்த சில கட்சிகளோடு மீண்டும் உடன்பாடு பேசி உடன்பாடு ஏற்படுத்த இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்குள்ள சுமூகமான பேச்சுவார்த்தையில் சுமூகமான உடன்பாடு ஏற்படும் என்று நாங்கள் கருதுகிறோம். இந்த கட்சிக்குள்ளே எந்த விதமான பிணக்கோ பெரிய முரண்பாடோ பெரிய சர்ச்சையோ எதுவுமே கிடையாது.
பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தையில தாமதமே எதுவும் கிடையாது அப்படின்னு விளக்கம் அளிச்சிருக்காங்க வானதி சீனிவாசன். பேச்சுவார்த்தை தொடர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னும் இன்னும் தேர்தல் தேதியை அறிவிக்காத போது எதுக்கு அவசரப்படுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க.
கூட்டணி அப்படிங்கிற பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்கு. கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதும் எந்தெந்த தொகுதிகள் கூட்டணிக்கு அப்படிங்கிறதும் அந்த பேச்சுவார்த்தைகள் போயிட்டே இருக்கு. ஆனா ஒரு கட்சி, அரசியல் கட்சியாக அத்தனை பாராளுமன்ற தொகுதியில எங்களோட பணிகள் இருக்கு. அதற்கானதான் இந்த கருத்து கேட்பு கூட்டம். இன்னும் தேர்தல் நோட்டிபிகேஷனே வரல, இன்னும் டைம் இருக்கு.
மேம், 39 தொகுதியிலும் தாமரை சின்னத்துல போட்டியிடணும் அப்படிங்கிற எண்ணம் டெல்லி தலைமையில இருக்கா? இல்ல கூட்டணி கட்சி சிம்பிள்ல போட்டியிட அனுமதிப்பீங்களா?
இந்த கூட்டணி கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளுக்கு அவங்களுக்கு ஒதுக்கப்படும், அவர்கள் எந்த சின்னத்தில் வந்து போட்டியிடலாம் அப்படிங்கறதெல்லாம் தேசிய தலைமை அப்புறம் முடிவு பண்ணும்.
இல்ல அந்த நெருக்கடி இருக்க 39 பேச்சுவார்த்தை நடந்து.
எங்களுக்கு எந்த நெருக்கடியும் இல்லைங்க. நாங்க மக்களை சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கோம். மக்கள் எங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க.
திமுக கூட்டணியில தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை சுமூகமா தொடர்வதா தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை விளக்கம் சொல்லியிருக்காரு. பாஜக மக்கள் விரோத ஆட்சியை நடத்திக்கிட்டு வர்றதால மனசாட்சி உள்ளவங்க பாஜகவுல போட்டியிட மாட்டாங்க, மறுத்து வருவாங்க அப்படின்னு அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
தேசிய கட்சி பிஜேபி வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது. ஆனால் என்ன நடக்குதாங்க, வெஸ்ட் பெங்காலில் பகவான் சிங்குன்ற வேட்பாளர் நான் நிற்கவே மாட்டேன்னு ஓடி போயிட்டார். பாஜகவில் நிற்கிறதுக்கு யாரும் இப்போ ஆள் இல்லை. எங்கள் ஊர் அம்மையார் ஒருத்தர் போய் சேர்ந்துருக்காங்க அது மாதிரி கட்சியில். ஆகையால் வேட்பாளர்களுக்கு அரிதா இருக்கிற ஹர்ஷ்வர்தன் யார் அவரு? இந்த தேசத்துடைய சுகாதாரத்துறை அமைச்சர். அவர் அரசியலை விட்டு விலகுறன்றார். இதுதான் பாஜக இந்தியாவில் தேச விரோத ஆட்சியை, மக்கள் நல விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. மனசாட்சி உள்ளவர்கள் நான் போட்டியிட மாட்டேன் என்றும் அரசியலை விட்டு விலகுறேன் என்றும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பாஜகவுடைய முகம். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை ஒரு கட்டம் முதல் கட்டம்லாம் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் பேரியக்கமும் இது ஐந்தாவது வெற்றிகரமான தேர்தலை சந்திக்கிறது. எங்களுக்குள்ள ஒரு பிணக்கம் கிடையாது, ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது. கசப்பாக இருந்தால் தான் இனிப்பு கொடுக்கணும். நாங்கள் இனிமையாக இருக்கிறோம், இனிப்போடு இருக்கிறோம், மகிழ்ச்சியாக இருக்கிறோம். வெகு விரைவில் எங்களுடைய அகில இந்திய தலைமை முடிவு செய்து அறிவிப்பு செய்யும். உங்களை எல்லாம் அழைத்து கொண்டு போய் மாண்பு முதலமைச்சரும் நாங்களும் கையெழுத்திடுவோம் வெகு விரைவில்.
நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தமிழ்நாடு முழுவதும் திமுகவினர் தீவிரமா பரப்புரையை முன்னெடுத்துட்டு வர்றாங்க. ஒன்றிய பாஜக அரசோட அவலங்களையும் முந்தைய அதிமுக அரசோட துரோகங்களையும் அம்பலப்படுத்தி வாக்கு கேட்டு வர்றாங்க. இந்தியா கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்று நிச்சயம் ஆட்சி அமைக்கணும்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க.
இந்தியா கூட்டணிக்கு அகரம் எழுதியவர் அன்னை தமிழகத்தின் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின். இடதுசாரிகளையும் காங்கிரஸையும் இன்னைக்கு ஒரே நேர்கோட்டில் அவர் சந்திக்க வைத்தார். முரண்பட்டு நின்ற ஆம் ஆத்மியும் காங்கிரசும் இன்றைக்கு உடன்பாடு வைத்துக் கொண்டு விட்டது. பிரதமர் நாற்காலிகளை உற்பத்தி செய்து தரக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் கட்சியோடு இன்றைக்கு உடன்பாடு செய்து விட்டார். இந்தியா கூட்டணி நாளைக்கு வெல்லும். வெல்லுமானால் அந்த வெல்லுவதற்கு வித்தாக இருந்தவன், விதையாக விழுந்தவன் திமுகவின் தலைவன் மு.க. ஸ்டாலின் என்று உலகம் எங்கள் தலைவனை ஒப்புக்கொள்ளும்.
கலவரத்தை ஏற்படுத்தினால், சாதிய மத பிளவுகளை ஏற்படுத்தினால் அது வாக்கு வங்கியாக மாறும் என்பதை இந்த இந்தியாவிற்கே அறிமுகப்படுத்திய மகான் திரு மோடி அவர்கள். அவர்கள் பொய் சொல்வதற்கு மேடைகளை பயன்படுத்திக் கொண்டிருந்த காலம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி செல்போன் என்று வரும் பொழுது அவர்கள் பொய் சொல்வதற்கு எளிதான ஒரு கருவி கிடைத்து விட்டது. அந்த எளிதான கருவி கிடைத்ததற்கு பிறகுதான் அவருடைய கட்சி இன்னும் வேகமாக பரவ ஆரம்பித்தது. இதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்றேன்னா, தற்போது நடைபெற இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு உங்கள் கையிலே இருக்கக்கூடிய கைபேசியை தான் அவர்கள் பயன்படுத்த போகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு மேடையில் ஏறி உங்களுக்கு உண்மையை சொல்வதற்கு அவர்களிடம் உண்மையே இல்லை.
மேலே ஏறி பொய் சொன்னா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. ஆகவே பொய்யை வெவ்வேறு விதமாக திரித்து உங்களிடம் கைபேசி மூலமாகத்தான் உங்களை சம்பாதிப்பார்களே தவிர, உங்களை ஏமாற்றுவார்களே தவிர, அவர்களால் ஒரு மேடை ஏறி உங்களுக்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லவே முடியாது.
திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து ஜாதிக்காரனும் அர்ச்சகர் ஆகலாம் என்று சொல்லி அதிலேயும் தலைவர் ஸ்டாலின் இந்தியாவில் முதல் முதலாக ஒரு பெண்ணை தாம்பரம் தொகுதியில் ஓதுவாராக நியமித்த வரலாறு தலைவர் மு க ஸ்டாலினுடைய வரலாறு. ஓதுவார். என்னார்க்குமுடைய இறைவா போற்றி, என்னார்க்கும் உடைய சிவனே போற்றி அப்படின்னு ஆண்கள் மட்டுமே பாசுரம் பாடிய கோயில்களில் பெண்களும் பாசுரம் பாடலாம் என்கிற தேவாரம் திருவாசகம் பாடலாம் என்கிற சரித்திரத்தை தாம்பரம் தொகுதியிலே உருவாக்கி இருக்கிற தலைவர் எங்களுடைய தலைவர் அண்ணன் ஸ்டாலின். இல்லைன்னு சொல்ல முடியுமா?
தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் படித்துவிட்டு இங்கிருந்து போய் அமைச்சராகி நீங்கள் இந்த நாட்டிற்கு ஒரு ரூபாய் கொடுத்திருக்கீங்களா? வெள்ளம் வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சு. தூத்துக்குடி எப்படி இருந்துச்சு? கடல் போல் காட்சி அளித்தது. சென்னை நாங்க தத்தளிச்சோம். எங்களை காப்பாற்றிய ஆபத் பாண்டவர் யார் என்றால் திராவிட மாடல் அரசின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் எங்களை காப்பாற்றி. மோடி அரசாங்கம் இதுவரைக்கும் ஒரு ரூபாய் கொடுக்கல, ஒரு ரூபாய் கொடுக்கல.
பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்களுக்கான விருப்ப மனு விநியோகத்தை தொடங்கிட்டாங்க. இந்த தேர்தலில் கட்சியோட வாக்கு வங்கியை உயர்த்துறதே எங்களுடைய இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த கட்சியோட தலைவர் ஜி.கே. வாசன்.
வாக்கு வங்கியை வச்சு தான் கட்சி, வாக்கு வங்கியை நம்பி சொல்ல முடியாது. ஏன் வந்து எங்கள் கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும்போது ஏன் வாக்கு வங்கி கூடக்கூடாது என்பது என்னுடைய அது எப்படி சொல்ல முடியும்? எங்களை பொறுத்தவரையிலே எங்களுடைய வாக்கு வங்கி கூட்டணியிலே கூட வேண்டும். இது ஒரு கூட்டு அரசியல், ஒத்த கருத்துடைய கட்சிகளுடைய அரசியல். என்னுடைய கட்சிக்கு கூட உன்னுடைய கட்சிக்கு குறைச்சல் என்று யாரும் கூற முடியாது. அதனால் கூட்டணியின் அடிப்படையிலே வாக்கு வங்கியை உயர்த்துவதுதான் கூட்டணி தர்மத்திற்கு அடித்தளம். அந்த பணியை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி உறுதியாக செய்யும்.
தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிடுச்சு. இனி வர்ற நாட்களில் நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.